Hello friends, welcome back Siddharvak channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு எச்சரிக்கையான ஜோதிட விஷயத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அதாவது அக்டோபர் மாதமானது பிறந்து நடந்துட்டு இருக்குங்க. இந்த அக்டோபர் மாதம் நடக்கக்கூடிய பல கிரக மாற்றங்களால் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும். அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பயனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் என்ன தலையெழுத்து மாறுங்கிறத ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். அதில் இன்றைக்கி இந்த வீடியோவில் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். இந்த வீடியோ விருச்சிக ராசிக்காரங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்ப இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். ஸோ விருச்சிக ராசியில் பிறந்தவங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு என்ன தலையெழுத்து மாறுங்கிறத தெரிஞ்சுக்குங்க. அக்டோபர் மாதம் பத்தொம்போதாம் தேதி நிறைய கிரக மாற்றங்கள் வரப்போகுது. அதனால் அக்டோபர் பத்துலேருந்தே ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும். பொதுவாக நம்ம வாழ்க்கையில் நடக்கக்கூடிய எல்லா நல்லது கெட்டதுகளுக்கு காரணமே நவக்கிரகங்கள் தான். நவக்கிரகங்களால் தான் நம்ம வாழ்க்கையில் நிறைய விஷயங்கள் நடந்துட்டு இருக்குது. அது நம்ம நம்பினாலும் நம்பாட்டியும் அதுதான் உண்மை. நவக்கிரகங்கள் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், சாதாரணமாகவே வந்து ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு மாறும்போது அதனுடைய பவர் வந்து வேறு மாதிரி தான் இருக்கும். ஸோ அந்த பவருக்கேற்ப நாம் நடந்துக்கும் போது தான் நம்ம ஆபத்துலேருந்து தப்பிக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய வாழ்க்கையில் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், நாம் சந்திக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களுக்கு மெயின் ரீசனே நவக்கிரகங்கள் தான். நவக்கிரகங்கள் நமக்கு சாதகமாக இருந்தால் சாதகமான பலன் கிடைக்கும், பாதகமாக இருந்தால் பாதகமான பலன் கிடைக்கும். அதனால் நவக்கிரகங்களை மட்டும் அவ்வளோ சீக்கிரம் நாம் எளிதாக பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் கடந்து விட முடியாது. நம்ம நம்பினாலும் நம்பாட்டியும் அதுதான் உண்மை. அந்த வகையில் இந்த அக்டோபர் மாதம் ஆரம்பத்திலே பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் நிறைய கிரக மாற்றமானது நடந்தது. மேலும் இந்த அக்டோபர் மாதத்தில் புரட்டாசி, ஐப்பசி என இரண்டு தமிழ் மாதங்கள் வரும். அதனால் இது ஒரு முக்கோணமான மாதம் என்று கூட சொல்லப்படும். ஏன்னா பெருமாளுக்கும் சிவனுக்கும் வழிபாடு செய்யப்படும், அம்மனுக்கும் செய்யப்படும். அப்போ ட்ரையாங்கிள் போல் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இந்த மாதம் வந்து வழிபாடு செய்கிற மாதிரி இருக்கும். ஆக மொத்தம் இந்த மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஒரு முக்கியமான மாதம். இந்த மாதத்தில் நிறைய கிரக மாற்றங்கள் ஏற்பட போகுது. அக்டோபர் மாதம் இந்த மாதிரி கிரக மாற்றங்கள் ஏற்படுறது அடிக்க போகக்கூடிய அதிர்ஷ்டம் என்று கூட சொல்லலாம். மெயினாக இந்த கிரகங்களுடைய பயிற்சி மற்றும் கிரக மாற்றங்கள் தான் இந்த அதிர்ஷ்டத்துக்கு காரணமே. அந்த அதிர்ஷ்டம் உங்கள் ராசிக்கு என்ன மாதிரி இருக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து விருச்சிக ராசிக்காரங்க நீங்கள் தெரிஞ்சுக்குங்க. கரெக்டாக இந்த ஆண்டு அக்டோபர் மாதம் முடிகிறதுக்குள்ள பல முக்கிய கிரகங்கள் தங்களுடைய இயக்கத்தை மாற்ற போகிறாங்க. அதாவது அனைத்து கிரகங்களுமே ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு நுழைய போகிறாங்க. அக்டோபர் மாதத்தில் இந்த மாதிரி ஆறு முக்கிய கிரகங்கள் வந்து ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு மாற போகிறாங்க. இதன் பின்னணியில தான் உங்கள் ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில் பெரும் மாற்றத்தை நீங்கள் சந்திக்க போகிறீங்க. அது உங்களுக்கு என்னென்னங்கிறத தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். அதை தான் இப்போ நீங்கள் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறீங்க. கரெக்டாக இந்த டைம் அக்டோபர் மாதம் ஸ்டார்ட் ஆன உடனே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கிரகங்கள் தங்களுடைய ஏக்கத்தை மாற்ற ஆரம்பிச்சிட்டாங்க.
மேலும் இந்த மாற்றங்கள் அனைத்து ராசிகளையுமே வந்து பாதிக்குது. இந்த கிரகங்கள் ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு நுழையிறது தான் இதுக்கு காரணமே. அக்டோபர் மாதம் முடியும் போது ஆறு முக்கிய கிரகங்கள் வந்து பயிற்சி ஆயிருக்கும். அதுவும் ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு மாறி இருக்கும். இதனால தான் விருச்சிக ராசிக்காரங்க உங்கள் வாழ்க்கையில் பெரும் மாற்றங்கள் நிகழப்போகுது என்று ஜோதிடர்கள் இந்த எச்சரிக்கையை சொல்கிறாங்க. பொதுவாக வேத ஞானத்தின்படி ஒன்பது கிரகங்களுடைய இயக்கும் மாற்றங்களுமே வந்து அனைத்து ராசிகளையுமே வந்து பாதிக்கும். அனைத்து கிரகங்களுமே அந்தந்த ராசிகளை அவரவர் காலத்திற்கு ஏற்றவாறு மாற்றிக்கொள்ளும் போது சுப அசுப பலன்கள் கிடைக்கும். அதே நேரத்தில் இந்த அக்டோபர் மாதத்தில் ஃபர்ஸ்டில் சூரிய கிரகணம் நடந்தது, புரட்டாசி மகாலயபட்சம் முடிஞ்சு நவராத்திரி வருது. இந்த மாதிரி இருக்கிறதுனால கிரகங்கள் இயக்கம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் டக்கு டக்குன்னு மாறி மாறி வரும். இதுதான் ஒவ்வொரு ராசிக்காரங்களையுமே வந்து ஒவ்வொரு வகையில் வந்து பாதிக்க செய்யும். சுமார் ஆறு முக்கிய கிரகங்கள் தான் இதற்கு காரணமே ஒரு ராசியிலேருந்து மற்றொரு ராசிக்கு மாறுறது. இந்த கிரகங்களுடைய சஞ்சாரம் உங்கள் ராசிக்கு சாதகமாக இருக்குமா, என்ன மாதிரி கிரக மாற்றங்கள்லாம் ஏற்படும், உங்கள் ராசிக்காரங்களுக்கு என்ன பலன் அளிக்க போகிறாங்க அப்படிங்கிறது எல்லாமே இப்போ இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். அதுக்கு முன்னாடி கிரக மாற்றங்கள் என்னென்ன ஏற்படுங்கிறத ஷேர் பண்ணுறேன். கிரக மாற்றங்கள் என்னென்ன ஏற்படுங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட்டு புதன் பயிற்சி நடக்க போதுங்க. அக்டோபர் தொடக்கத்தில் புதன் திசை மாறி இருக்கிறாரு. அக்டோபர் ஒன்றாம் தேதியே புதன் வந்து சிம்ம ராசியில் விலகி இரவு எட்டு முப்பத்தொம்போது மணிக்கு கன்னி ராசியில் பிரவேசித்திருக்கிறாரு. அதுக்கப்புறமா ரெண்டாவதாக நடக்கக்கூடிய பயிற்சி சுக்கிர பயிற்சி. சுக்கிரன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அக்டோபர் ரெண்டாம் தேதி கடகராசிலேருந்து சிம்ம ராசிக்கு மாறுறாரு. இதுவும் வந்து ரொம்ப முக்கியமான பயிற்சியாகவும் வலுவான பயிற்சியாகவும் கருதப்படுது. அடுத்ததாக அக்டோபர் மூன்றாம் தேதி நடக்கக்கூடிய செவ்வாய் பயிற்சி. அக்டோபர் மூன்றாம் தேதி மாலை ஐந்து பன்னிரெண்டு மணி அளவில் செவ்வாய் வந்து கன்னி ராசியிலிருந்து துலா ராசிக்கு மாறி இருக்கிறாரு. அதுக்கப்புறம் சூரிய பயிற்சி. சூரிய பகவான் ஒவ்வொரு மாதமும் தனது இயக்கத்தை மாற்றுவார். அந்த வகையில் அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதி அன்னைக்கு மதியம் ஒன்று பதினெட்டு மணிக்கு சூரிய பகவான் கன்னிராசிலிருந்து துலா ராசிக்கு மாற இருக்கிறாரு. அப்புறம் ராகு பயிற்சி. அக்டோபர் முப்பதாம் தேதி ராகு தனது நிலையில இருந்து பிற்பகல் ரெண்டு பதிமூணு மணிக்கு மாறுறாரு. அப்போது மேஷ ராசியிலிருந்து மீன ராசிக்கு பிரவேசிக்க போறாரு. அப்புறம் கடைசியாக கேது பயிற்சி. அக்டோபர் முப்பதாம் தேதி மதியம் ரெண்டு பதிமூணு மணிக்கு மழுப்பு கிரகமாக இருக்கக்கூடிய கேது துலா ராசிக்கு வக்ர நிலையில அடைய போறாரு. இந்த மாதிரி முக்கியமான கிரகங்களுடைய பயிற்சி ஏற்படுது. இது உங்க ராசி அறிகுறிகளை பாதிக்க போகுது. உங்க ராசிக்காரங்களுக்கு சுப பலனும் இருக்கும், அதே சமயம் குறிப்பிட்ட சில நேரம் உங்களுக்கு அசுப பலன்களும் வரும். அது எப்படி வரும், அதை எப்படி மேனேஜ் பண்ணும் அப்படிங்கிறது எல்லாமே இப்போ நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் ஷேர் பண்ண போகிறேன். அதெல்லாம் எப்படி அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் விருச்சிக ராசிக்காரங்க நீங்கள் தெரிஞ்சுக்குங்க.
ஸோ விருச்சிக ராசிக்காரங்க நீங்கள் விஷாக நான்காம் பாதம் அனுஷம் கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவங்க அத்தனை பேருமே வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசி நட்சத்திரத்துக்கு ஏற்ப தான் உங்களுக்கு என்ன பலன் கிடைக்குங்கிறத சொல்ல போகிறேன். ஸோ அதனால் விருச்சிக ராசிக்காரங்க இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட்டு விருச்சிக ராசி விஷாக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. விஷாக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த டைம் சூரிய தடைகளானது உங்களுக்கு நிறைய காரிய தடைகளை நீங்கள் செய்யும். நிலுவையில் இருக்கக்கூடிய பணம் கைக்கு வரும். நிலுவையில் இருக்கக்கூடிய பணம் கைக்கு வர நீங்கள் முயற்சி பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய எல்லாமே வந்து சாத்தியமாகும். அப்புறம் தன்னைத்தானே உயர்த்தி கொள்வதோடு பிறருக்கும் உயர பாடுபடுவீங்க. அந்த மாதிரியான மன இதை வந்து கொஞ்சம் நீங்கள் மாற்றிக்குங்க. மனதைரியம் உங்களுக்கு கூடும். எல்லா வகையிலுமே சுகம் உண்டாகும். முயற்சிகளில் சாதகமான பலன் கிடைக்கும். மொத்தத்தில் சாதகமாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பல விஷயங்கள் உங்களுக்கு நடக்க போகுது. ஸோ விஷாக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இது ஒரு அதிர்ஷ்டகரமானது என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. அப்புறம் அனுஷ நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அனுசம்ல பிறந்தவங்களுக்கு என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, இந்த டைம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பணவரவு வந்து அதிகமாகவே அதிகரிக்கும். அது மட்டும் இல்லாமல் வயிறு கோளாறு வந்து உண்டாகலாம். ஸோ வயிறு சம்மந்தப்பட்ட விஷயங்களில் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். தூக்கம் குறையும். எதிர்பாலினத்தருடைய நட்பு கிடைக்கும். அரசாங்க தொடர்பான பணிகளில் சாதகமாக நடக்கும். முக்கிய நபர்களுடைய உதவி கிடைக்கும். மெயினாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உதவிகள் வேணும்னா பெரியவங்க கிட்ட கேளுங்க. அதுவும் முக்கிய நபர்கள் கிட்ட கேளுங்க. கண்டிப்பாக உங்களுக்கான உதவிகள் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு உடல் சார்ந்த பிரச்சனைகள் ஏற்படுங்கிறதுனால உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் அசால்ட்டாக இருக்கக்கூடாது. நல்லா ஜீரண சக்தி ஆகிற மாதிரி உணவு எடுத்துக்கோங்க. டெய்லியுமே எக்ஸசைஸ் போன்றவற்றை செய்யுங்க. அப்போ தான் உங்களுக்கு சீக்கிரம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த உடல் வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனை நீங்கும். ஆக மொத்தம் அனுச நட்சத்திரத்தில் பிறந்தவங்க உடல் ரீதியாக கவனமாக இருக்கணும் என்று எச்சரிக்கையானது விடுக்கப்பட்டிருக்கு. அடுத்து கேட்டை நட்சத்திரம். கேட்டயத்தில் பிறந்தவங்களுக்கு வியாபாரத்தில் இருந்த மெத்தன போக்கு மாறும். வியாபாரம் தொடர்பான பயணங்கள் சுமாரான பலனை தரும். அதனால் வியாபார தொடர்பான பயணங்கள் மேக்சிமம் மேற்கொள்வதை அவாய்ட் பண்ணிக்கோங்க. அப்புறம் உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு நீங்கள் ரொம்பவே கவனமாக இருக்கணும். ஏன்னா திட்டமிட்டபடி பணிகள் செய்தால் தான் முடிக்க முடியும். இல்லைனா திட்டமிட்டபடி பணிகளை முடிக்க முடியாமல் தாமதம் கூட ஏற்படலாம். அதனால் கவனமாக இருக்கணும். அப்புறம் சக ஊழியர்களோடு கவனமாக பழகிறது நல்லது. இல்லைனா கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கும் அவங்களுக்கும் இடையே பெரிய மனஸ்தாபம் ஏற்படும். அதனால் கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்த மாணவங்க ரொம்பவே கவனமாக இருக்கணும் என்று சொல்லப்பட்டிருக்கு. ஆக மொத்தம் விருச்சிக ராசியில் பிறந்த நட்சத்திரங்களுக்கு ஏற்ப இந்த டைம் இந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கும் என்று உங்களுக்கான பலன்களானது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ குறிப்பிடப்படாத தெளிவாக இந்த வீடியோவில் ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. இந்த டைம் நீங்கள் பண்ண வேண்டிய பரிகாரம் என்னென்னா, மாரியம்மனை தீபமேற்றி வணங்கி வரணும். இதை செய்தீங்கன்னா எல்லா பிரச்சனைகளும் தீரும். குடும்பத்தில் அமைதி ஏற்படும். காரிய தடங்கள் நீங்கும். அதனால் மறக்காமல் இந்த ஒரு பரிகாரத்தை மட்டும் விருச்சிக ராசிக்காரங்க செய்து பயன்பெறுங்க.
ஸோ இந்த வீடியோவை இப்போ நீங்கள் பார்த்து முடித்த உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் வந்து விருச்சிக ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இந்த தாள்களுக்கேற்ப நடந்து பலனடையட்டும். ஸோ கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பார்த்து பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ள முடியும். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனில் இருக்கக்கூடிய பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோக்களுமே உடனுக்குடனே தெரிஞ்சுக்க முடியும். ஸோ மறக்காமல் பண்ணிடுங்க. சுவாரஸ்யமாக இதே போல் வேறொரு புதிய தகவலோடு மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.